தாகம் இன்றி நாவரண்டு தங்கமே நீ மங்குதே. ஏகபரன் கண்ணயந்து எத்தனையாய் ஏங்கினார். ஏகபரன் கண்ணயந்து எத்தனையாய் ஏங்கினார்.
இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் இயேசு சிலுவையில் சொன்ன ஆறாவது வார்த்தையை தியானிக்க இருக்கின்றோம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இயேசு எதை முடித்திருக்கின்றார்? முதலாவது, இயேசு இந்த பூமிக்கு வந்ததன் நோக்கம் முடிந்தது. பிதா இயேசுவை உலகத்தில் அனுப்பின நோக்கம் முடிவடைந்தது. பிதாவின் சித்தத்தை இயேசு நிறைவேற்ற முடிந்தது. மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க முடிந்தது. தேவனின் ரட்சிப்பின் திட்டம் முடிந்தது. பிதாவின் அன்பை இயேசுவின் மூலமாய் வெளிப்படுத்த முடிந்தது. பிதா தனக்கு கட்டளையிட்ட அனைத்தையும் நிறைவேற்ற முடிந்தது. இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளில் ஐந்தாவது வார்த்தையான தாகமாய் இருக்கிறேன் என்ற வார்த்தையை தவிர அனைத்து வார்த்தைகளும் முற்று பெற்ற வார்த்தைகள், அதாவது முடிவுற்ற வார்த்தைகள். இயேசு அனைத்தையும் செய்து முடித்து விட்டார். பிதா தனக்கு கொடுத்த அனைத்து கிரியைகளையும் இயேசு சிலுவையின் மரண பரியந்தம் முடித்திருக்கின்றார். இயேசுவின் பூமிக்குரிய வாழ்க்கை ஓட்டம் மிக குறுகிய காலமே. இந்த குறுகிய காலத்திற்குள் இயேசு தன் பெற்றோருடன் இருந்த காலம் 30 வயது வரை. அதன் பின்பு 3.5 வருடங்கள் இயேசுவின் ஊழிய காலம். இந்த 3.5 வருடங்களும் இயேசு ஓய்வில்லாமல் பல இடங்களுக்கு நடந்து சென்று மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கின்றது என்று பிரசங்கித்து வந்தார். உவமைகளினால் மக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில், எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் உபதேசித்து எளிமையாக வாழ்ந்து தம்முடைய கிருபை பொருந்திய வார்த்தைகளினால் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசி அநேக வியாதியஸ்தர்களை குணமாக்கி அசுத்த ஆவியின் பிடியிலிருந்து விடுவித்து அற்புதங்களை செய்து தான் தேவனுடைய குமாரன் என்றும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்தேன் என்றும் கூறினார். இயேசுவின் வார்த்தைகளை கேட்டும் அவர் செய்த அற்புதங்களை கண்டும் அநேகர் இயேசுவோடு இணைந்தனர்.
இயேசு உலகத்தில் வந்து பிறந்தது மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்து தீர்ப்பதற்காக, பாவத்தில் வாழ்கின்ற மக்களை விடுவிப்பதற்காக, மனிதனையும் தேவனையும் பிரித்த பாவத்தை சிலுவையில் வென்று மனிதனை தேவனோடு ஒப்புரவாக செய்வதற்காக. பிதாவின் சித்தத்திற்கு தன்னை முற்றிலும் ஒப்பு கொடுத்து இயேசு சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்திருந்தார். எபிரேயர் 10:7 அப்பொழுது இயேசு, தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். மனு குலத்தின் பாவத்தை போக்கும் கிருபாதார பலியாக இயேசு சிலுவையில் பலியானார். லூக்கா 22:42 பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். கெத்செமனே தோட்டத்தில் இயேசு சர்வலோக ஜனங்களின் பாவங்களை சுமக்கப் போகின்ற வேதனையை நினைத்து கலங்கி அழுது ஜெபிக்கின்றார். பிதாவின் சித்தத்திற்கு தன்னை முற்றிலும் ஒப்புவிக்கின்றார். காளை வெள்ளாட்டுக்கிடா இவைகளுடைய ரத்தம் பாவங்களை நிவிர்த்தி செய்ய மாட்டாதே என்று எபிரேயர் 10:4 சொல்லப்பட்டிருக்கின்றபடி, காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தத்தினால் நிவிர்த்தி செய்ய முடியாத பாவத்தை இயேசு கிறிஸ்துவின் சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கின்றோம். இயேசு சிலுவையில் மரிக்கும் தருவாய் மட்டும் தான் பூமிக்கு வந்த நோக்கத்தையும் பிதாவின் சித்தத்தையும் நிறைவேற்றி முடித்தார். நம்முடைய வாழ்க்கையில் பிதாவின் சித்தம் இன்னதென்று நாம் அறிந்திருக்கின்றோமா? தேவன் நம்மை ரட்சித்ததின் நோக்கம் என்ன என்று நமக்கு தெரியுமா? 1 தீமோத்தேயு 2:4 எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். இயேசுவின் சித்தத்தையும் அவருடைய இதய துடிப்பையும் அறிந்து நாமும் செயல்பட முயற்சிப்போம். பாவத்தில் அழிந்து கொண்டிருக்கின்ற ஆத்துமாக்களை இயேசு வண்டையில் கொண்டு வந்து சேர்க்கும் உன்னத பணியில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்வோம். இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளும் லெந்து காலங்களில் மாத்திரம் தியானிக்க வேண்டிய வார்த்தைகள் அல்ல. அனுதினமும் நம் வாழ்க்கையில் தியானித்து கடைபிடிக்க வேண்டிய வார்த்தைகள். இந்த பூமிக்குரிய வாழ்க்கை முடிவடைவதற்குள் நாமும் அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் அண்டைக்கு கொண்டு வந்து சேர்த்து முடிந்தது என்ற ஒரு கம்பீர துணியோடு நம்முடைய வாழ்க்கை ஓட்டமும் முடிந்து உன்னதத்திலே அவருடன் அமர்ந்து ஆளுகை செய்வோம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். சபையே நீ விழித்தெழுந்து ஜெபி. இன்னும் வேத ரகசியங்கள் வெளிவரும்.
மூவுலகை தாங்கும் தேவன் மூன்றாணிகள் தாங்கிடவோ சாவு வேளை வந்த போது சிலுவையில் தொங்கினார். சாவு வேளை வந்த போது சிலுவையில் தொங்கினார்.